வணக்கம் Giftson Online TV நேயர்களே. This video sponsored by Buymote Shopping App. Buymote e-shopping application is one of the online shopping app. Now available on Play Store and App Store. Buymote e-shopping. நீங்கள் அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸ்பான்சரோட கண்டென்ட்டும் ஹாஷ்டாக்காக டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you. வாங்க.
எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்து சாகாவிட்டால் தனித்திருக்கும், செத்ததே ஆகில் மிகுந்த பலனை கொடுக்கும். யோவான் 12:24. இந்த வசனத்தின்படி தேவனுடைய ராஜ்யமானது இயேசு கிறிஸ்துவில் தொடங்கி பல மிஷனரிகளின் ரத்தம் சிந்துதலினால் கட்டப்பட்டுள்ளது. அன்றும் இன்றும் தேவனுடைய தரிசனத்தை பெற்றவர்கள் கிறிஸ்துவுக்காக, அவருடைய ராஜ்யத்திற்காக தங்கள் குடும்பத்தை வெறுத்து, தங்கள் சுயத்தை வெறுத்து, தேவனின் தரிசனம் ஒன்றே முக்கியம் என்று சொல்லி ஊழியத்துக்கு ஒப்புக் கொடுத்தவர்கள் அநேகர். அதில் அமெரிக்க தேசத்தில் பிறந்து ஈக்குவடார் பகுதிக்கு மிஷினரியாக சென்ற பிலிப் ஜேம்ஸ் எலியட் என்ற ஜிம் ஏலியட் என்பவரின் வாழ்க்கை வரலாறு. ஈக்குவடார் தென் அமெரிக்காவின் ஒரு அடர்ந்த மலைக்காட்டு பகுதி. எந்த ஒரு சாதாரண மனிதனும் வாழ முடியாத ஒரு பகுதி. விஞ்ஞானம் வளர்ந்திருந்த 90களிலும் எந்த ஒரு வெளிமனித தொடர்புமின்றி வாழ்ந்து வந்தவர்கள் அவுகா என பழங்குடியினர். அவர்கள் உலகமானது எப்பொழுதும் வன்முறை நிறைந்தது. உயிர் வாழ்வதற்காக மற்ற உயிர்களையும் மனிதர்களையும் கூட வேட்டையாடும் இயல்பு கொண்டவர்கள். பயமற்றவர்கள், மிகவும் கொடூரமானவர்கள். இந்த கலவரத்தில் தைமா எனும் சிறு பெண் வழி தப்பி விடுகிறார். இப்பேற்பட்ட பழங்குடியின மக்களை பற்றி கேள்விப்படுகிறார் ஜிம் ஏலியட். அக்டோபர் 8, 1927ஆம் ஆண்டு கிறிஸ்தவ மிஷனரி தம்பதியினருக்கு மகனாக பிறந்த இவர் சிறு வயதிலிருந்தே விளையாட்டு, பேச்சு திறமை, நடிப்பு என பல துறைகளில் சிறந்து விளங்கினாலும் கிறிஸ்துவின் சுவிசேஷம் அவரது உள்ளத்தில் பற்றி எரிந்தது. இப்படிப்பட்ட மக்கள் மத்தியில் இயேசுவை அறிவிக்க வேண்டும் என்ற வாஞ்சையும் தரிசனமும் அவரை சும்மா இருக்க விடவில்லை.
எலிசபெத், வேலரி, சாரி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஓகே, நம்ம சாப்பிடலாமா? Let's pray. அன்புள்ள இயேசப்பா, இதுவரைக்கும் தேவநீர் போஷித்ததற்காக நன்றி. இப்பொழுதும் தேவநீர் தந்த நல்ல ஆகாரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, என் குடும்பமாய் தேவநீர் தந்த இந்த தரிசனத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த தரிசனத்தை தேவநீர் நிறைவேற்ற போற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்முடைய கிருபையின் கரத்தில் தாழ்த்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எலிசபெத், உனக்கு அவுக்கான்ற பழங்குடியின ஜனங்களை பத்தி தெரியுமா?
ம், நானும் அந்த ஜனத்தை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன்.
எனக்கும் அந்த ஜனங்களை பத்தி கேள்விப்பட்டதுல இருந்தே ரொம்ப பாரமாவே இருக்கு. அந்த மக்களுக்கு இயேசு தேவை எலிசபெத். இயேசு பத்தி கண்டிப்பா அவங்களுக்கு நம்ம சொல்லியே ஆகணும் அப்படின்ற பாரம் என் மனசுல ஒவ்வொரு நாளும் நடத்திட்டே இருக்கு. நாங்க போலாம்னு நினைக்கிறேன். இதை பத்தி நீ என்ன நினைக்கிற?
நீங்க சொல்றது எனக்கு புரியுது. ஆனா அவங்க ரொம்ப ரொம்ப கொடூரமானவங்க. நமக்கே கல்யாணம் ஆகி கொஞ்சம் வருஷம் தான் ஆயிருக்கு. என்ன பத்தியும் நம்ம மகளை பத்தியும் கொஞ்சம் யோசிச்சீங்களா? இங்க நம்ம செய்யற ஊழியம் போதாதா? அங்க போய் தான் ஆகணுமா?
நீ சொல்றதும் சரிதான் எலிசபெத். ஆனா இது தேவனுடைய திட்டம். நம்ம கண்டிப்பா அங்க போய் தான் ஆகணும். அவர் நம்ம பாத்துக்குவாரு. இது தேவன் நமக்கு கொடுத்த தரிசனம் எலிசபெத்.
Hey Ed, Fleming, Roger, Nat, நீயுமா? Nice to meet you பா. வாங்க வாங்க. இப்பதான் நானும் எலிசபெத்தும் அந்த அவுக்கா பழங்குடியின ஜனங்களை பத்தி பேசிட்டு இருந்தோம். வாங்க, நீங்களும் வாங்க. எலிசபெத், நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு காஃபி எடுத்துட்டு வரியா? வாங்கப்பா, எல்லாம் உட்காருங்க. ரோஜர், இந்த அவுக்கா ஜனங்களை பத்தி கேள்விப்பட்டதுல இருந்து அவங்களுக்கு இயேசு பத்தி சொல்லணுன்ற பாரம் நாளுக்கு நாள் எனக்கு அதிகரிச்சுட்டே இருக்கு.
ஆமா ஜிம், அந்த ஜனங்களை பத்தி நாங்களும் கேள்விப்பட்டிருக்கோம். அதை குறிச்சு தான் பேசுறதுக்கு வந்திருக்கோம். எனக்கும் அந்த ஜனங்களை குறிச்சு பாரம் இருக்கு. எப்படியாவது இயேசு பத்தி அவங்கள்ட்ட சொல்லணும். உங்க கூட நாங்களும் வரோம்.
Very good Roger. Ed, நீ இதை பத்தி என்ன நினைக்கிற?
ஜிம், அந்த இடம் ரொம்ப கொடுமையான இடமாமே. வெளியிருந்து வர ஆட்கள்லாம் அவங்க ஏத்துக்க மாட்டாங்களாமே. ஏன் கொலை செய்ய கூட தயங்க மாட்டாங்க.
இல்ல இல்ல எட், நம்ம ஒவ்வொருவரும் இப்படிப்பட்ட காரணத்தை சொல்லிட்டு இருந்தா யார் தான் இயேசு பத்தி அவங்கள்ட்ட சொல்ல முடியும்? நம்ம வாழ்நாள் ரொம்ப நாள் வாழ்ந்திருக்கோம்னு சொல்றதை காட்டிலும் கொஞ்ச நாள் வாழ்ந்தாலும் இயேசு மாதிரி ஒரு முழுமையான வாழ்க்கை நம்ம வாழணும். நம்முடைய தேவனால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை எட். ஆண்டவர் ஒரு தரிசனத்தை கொடுத்தாருன்னா கண்டிப்பா அதை நிறைவேற்றுவார். நம்ம எதை குறிச்சும் கவலைப்படாம நம்ம முதலடி எடுத்து வைப்போம். இந்த ஊழியத்தை நாம் துவங்குவோம். ஓகே?
ஆமா, நம்ம எப்படி போறோம்? அதை யோசிச்சீங்களா?
என்னப்பா என்னை மறந்துட்டீங்களே? நம்ம கிட்ட தான் ஒரு பிளேன் இருக்கு. உங்களை கூட்டிட்டு போற பைலட்டே நான் தான்.
ஐயோ, உன் கூடயா? வேற நல்ல பைலட்டே கிடைக்கலையா?
ஓகே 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 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஜெபிக்கலாம்.
அவுக்கா இன மக்கள் பற்றி தெரிந்தும் ஜிம் எலியட் மற்றும் அவரது நண்பர்கள் தங்களுடைய சிறிய ரக விமானத்தை எடுத்துக்கொண்டு அந்த வனப்பகுதி முழுவதும் அவர்களை தேட ஆரம்பித்தனர். ஆட்கள் நடமாட்டம் நிறைந்த பகுதியை கண்டவுடன் அவர்களுக்கு சில பொருட்களை கொடுத்து அவர்களை தொடர்பு கொள்ள முயற்சி செய்தனர்.
நேட், அந்த பக்கம் அந்த பக்கம், அங்க பாரு, அங்க ஜனங்க தெரியுறாங்க.
ஜிம், உண்மையாவே நீ அவங்கள பாத்துட்டியா?
ஆமா நேட், என் கண்ணுக்கு தெரியுறாங்க. அங்க பாரு, அங்க திருப்பு. அவங்களுக்காக கொண்டு வந்த பொருளை நம்ம இறக்கிடலாமா?
That's right எட், இதெல்லாம் கரெக்ட்டா இருக்கும். இருக்கு, பாத்து இருக்கு, பத்திரமா இருக்கு.
இந்த முதல் சந்திப்பு மிகவும் வெற்றிகரமாக அமைந்ததால் இரண்டாவதாக பழங்குடியின மக்களை நேரில் சந்திக்கும் முயற்சியில் எந்தவித தயக்கமும் பயமுமின்றி ஆற்றின் கரையோரம் முகாம் அமைத்தனர். சில நாட்களுக்கு பிறகு
ஏ ஜிம், எட், ரோஜர், இங்க பாருங்க, அந்த இலைகளுக்கு நடுவுல அவங்க தெரியுறாங்க. நம்மள பார்த்து தான் அவங்க வராங்க. வாங்க, நம்மளும் போய் பேசலாம். வாங்க வாங்க.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. நம்ம சமாதானத்துக்கு தான் வந்திருக்கோம்னு சொல்லி அவங்கள்ட்ட சொல்றதுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம். பினானி பினானி பெச்சோ பெச்சோ இமி எமிச்சே குஞ்சானி பெச்சோ எமிச்சே வா நு நுமோ வியோ.
துப்பாக்கியின் சத்தம் என்று பயப்படுகின்றனர். தேவன் தங்களுக்கு கொடுத்த தரிசனத்தை ஆரம்பித்து விட்டோம் என்று ஜிம் எலியட் மற்றும் அவருடைய நண்பர்கள் சந்தோஷப்பட்டுக் கொண்டு இருக்கும் பொழுது அவர்கள் எதிர்பாராத ஒரு காரியம் நடக்கப் போகிறது. அவுக்கா மக்களின் சுய ரூபத்தை அறியாத மிஷனரிகள் அடுத்து என்ன செய்யலாம் என்று காரியங்களை குறித்து பேசிக் கொண்டிருந்த போது திடீரென
ஜிம், ஜிம், அங்க பாரு, அங்க பாரு, அவங்க வேகமா ஓடி வராங்க. நம்மள நோக்கி தான் ஓடி.
சுய ரூபத்தை அறியாத மிஷனரிகள் அடுத்து என்ன செய்யலாம் என்று காரியங்களை குறித்து பேசிக் கொண்டு இருந்தபோது திடீரென
ஜிம், ஜிம், அங்க பாரு, அங்க பாரு, அவங்க வேகமா ஓடி வராங்க. நம்மள நோக்கி தான் ஓடி வந்துட்டு இருக்காங்க. அவங்க கையில ஆயுதம் இருக்குது. நம்ம இப்ப என்ன பண்றது?
இதோ இதோ, நான் போய் துப்பாக்கி எடுத்துட்டு வரேன்.
No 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 no, நம்ம எந்த சூழ்நிலையும் துப்பாக்கி நம்ம கையில எடுக்கவே கூடாது. நம்ம எல்லாம் அப்படியே இருப்போம், பயப்படாதீங்க. நம்ம அவங்களுடைய நண்பர்கள் அவங்களுக்கு நம்ம தெரியப்படுத்துவோம். நம்ம சமாதானத்துக்கு தானே வந்திருக்கோம், அதை அவங்களுக்கு காட்டுவோம். எல்லாம் பொறுமையா இருங்க.
உமக்காகத்தானே உயிர் வாழ்கிறேன், உம்மை தானே நேசிக்கிறேன், உமக்காகத்தானே உயிர் வாழ்கிறேன், உம்மை தானே நேசிக்கிறேன். வாழ்ந்தாலும் உம்மோடுதான், மரித்தாலும் உம்மோடுதான். இந்த துக்க செய்தி உலகத்தின் பல மூலைகளுக்கு சென்றது. ஜிம் எலியட்டின் மனைவியாகிய எலிசபெத்துக்கும் சென்றது. தன்னால் வைத்திருக்க முடியாததை கொடுத்து இழக்க முடியாததை பெறுபவன் முட்டாள் அல்ல. ஜிம் எலியட்டின் பொன்னான வார்த்தைகள். இழக்க முடியாத நித்திய ஜீவனை.
ரட்சிப்பை பெறுபவன் முட்டாள் அல்ல. ஜிம் எலியட் மரித்திருக்கலாம், அவருடைய நண்பர்கள் மரித்திருக்கலாம், ஆனால் சுவிசேஷம் மரிக்கவில்லை.
அம்மா, அம்மா, ஏம்மா அழுவுறீங்க? அப்பா எப்ப வருவாங்க? ஏன் இன்னும் வரவே இல்லை?
அப்பா ஏசப்பா கிட்ட போயிட்டாரு. இனி நம்ம அந்த மக்கள் கிட்ட போய் ஏசப்பாவை பத்தி நம்ம சொல்லணும்.
அன்பு சகல பாவங்களையும் மூடும். ஜிம் எலியட் மற்றும் அவருடைய நண்பர்களின் இழப்பு குடும்பத்தாருக்கு மிகப்பெரிய துக்கமாய் அமைந்தது. இருப்பினும் தேவனுடைய அன்பானது அந்த இன மக்களை மன்னிக்கவும் அதே பழங்குடியின மக்கள் மத்தியில் பயமின்றி ஊழியம் தொடர்ந்து நடைபெறவும் ஒரு வாய்க்காலாய் மாறினது. இந்த இன மக்கள் மத்தியிலிருந்து வழிதப்பி கொண்டு செல்லப்பட்டு மற்ற மக்களை சென்று அடைந்த பெண்ணாகிய டயுமா உதவியுடன் மீண்டும் அதே வனப்பகுதிக்குள் தங்கள் கணவன் மற்றும் சகோதரர்களை கொன்ற இன மக்கள் மத்தியில் இயேசுவின் சுவிசேஷத்துடன் எலிசபெத் மற்றும் டயுமா.
Wano Dayuma, Wano Dayuma, mi entho.
பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. நாங்களும் உங்களுடைய நண்பர்கள் தான். உங்க டைமாவை நாங்க கூட்டிட்டு வந்திருக்கோம். உங்களுக்கு உதவி செய்ய தான் வந்திருக்கிறோம்.
Nanikai, Nanikai, Vio inito bito, mi Dayoma, ithe.
நீங்க கொன்னீங்கள ஜிம் எலியட், அவர் என் கணவர் தான். இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையின்படி நான் உங்களை மன்னிக்கிறேன். ஏசப்பா உங்களை ரொம்ப ரொம்ப நேசிக்கிறார். இயேசு அன்புள்ள தேவனா இருக்கிறார். அவர் உங்களையும் நேசிக்கிறார்.
Nakatru Jim Elliot, mi jaji, Toby, Ishu, mi fateo, Tejo Bhanje.
இப்படி பாடுகளின் மத்தியிலும் மரணமே வந்தாலும் மருத்துவம் மற்றும் கல்வி என பல வழிகளில் கிறிஸ்துவின் பணியை தொடர்ந்து செய்தார்கள். கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். பிலிப்பியர் 1:21. ஜிம் எலியட் மரித்திருக்கலாம், ஆனால் தேவன் அவருக்கு கொடுத்த தரிசனம் மரிக்கவில்லை. இயேசுவே, நான் நீண்ட ஆயுளை அல்ல, உம்மை போல நிறைவான ஆயுளையே நாடுகிறேன். ஜிம் எலியட்டின் பொன்மொழிகள். ஜிம் எலியட் தனது 28வது வயதில் மரித்தார். அந்த இடத்தில் சென்று ஒரு பிரசங்கம் கூட செய்யவில்லை. அவர்கள் இயேசுவின் அன்பை காண்பித்தார்கள். அதன் விளைவு 30ம் 60ம் 100மாக பலன் கொடுத்தது. ஆம், ஜிம் எலியட்டை கொலை செய்த அந்த கூட்டத்தின் தலைவன் ரட்சிக்கப்பட்டான். கொஞ்சம் கொஞ்சமாக அங்குள்ள ஜனங்கள் கிறிஸ்துவுக்குள், நாகரீகத்துக்குள் வந்தார்கள். இயேசுவின் அன்பை அறிந்து கொண்டார்கள். இயேசுவுக்காகவும் அவருடைய சித்தத்தின்படியும் தரிசனத்தின்படியும் தொடங்கின எந்த ஊழியமும் தோல்வியில் முடிந்ததில்லை. இதைத்தான் நாம் ஜிம் எலியட்டின் வாழ்க்கை மூலமாக கற்றுக்கொள்கிறோம். அவரின் மரணத்தை கேள்விப்பட்ட, படித்த, அறிந்த பல லட்சம் பேர் இயேசுவுக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்று தங்கள் வாழ்க்கையை ஒப்புக் கொடுத்திருக்கிறார்கள். ஆம், தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் தேவனுடைய சித்தத்தையும் தரிசனத்தையும் அறிந்து கொண்டு செயல்பட ஆரம்பியுங்கள். தேவனுக்காக நாமும் எழும்பி பிரகாசிப்போம். தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவோம்.
எல்லா நாமத்திலும் நீரே மேலானவர். எல்லா முழங்கால்களும் உமக்கு முன் முடங்கிடுமே. எல்லா நாமத்திலும் நீரே மேலானவர். எல்லா முழங்கால்களும் உமக்கு முன் முடங்கிடுமே. எல்லா நாவுகளும் இயேசுவே கர்த்தர் என்று, எல்லா நாவுகளும் இயேசுவே கர்த்தர் என்று அறிக்கை செய்திடுமே. உம்மை ஆராதித்திடுமே. அறிக்கை செய்திடுமே, உம்மை ஆராதித்திடுமே. பரிசுத்தரே, பரிசுத்தரே, நீர் ஒருவரே பரிசுத்தரே. பாத்திரரே, பாத்திரரே, எல்லா மகிமைக்கும் பாத்திரரே.
உங்கள் அனைவருக்கும்.